Trichy Venkatnaickenpatti சலங்கை உலகளவில் ஃபேமஸ். ஜல்லிக்கட்டு காளை, பரத நாட்டிய கலைஞர்களை அலங்கரிக்கும் சலங்கை ஒலி. ஒரு கிராமமே செய்த தொழிலை தற்போது ஐந்து குடும்பங்கள் மட்டுமே செய்யும் நிலை. சலங்கை தொழிலாளர் வாழ்வாதாரம் மேம்பட அரசு மானியம் வழங்குமா? தொழிலாளர்களின் வாழ்வில் ஒளி கிடைக்குமா என ஏக்கப் பெருமூச்சு. கட்டிலம் காளையர்கள் கட்டித் தழுவும் ஜல்லிக்கட்டு காளைகள் பரத நாட்டியத்தில் முத்திரை பதிக்கும் மாதர்களின் கால்களை அலங்கரிப்பதும் நாட்டியத்திற்கு நயம் சேர்க்கும் சலங்கைகள் என்றால் அது Trichy மணப்பாறை அருகே உள்ள அலுமினியம் பித்தளை கலவையில் தயாராகும் சலங்கையின் ஒலி கணீர் என அலாதியானது. சலங்கை உற்பத்தி தொழில் வெங்கட்நாயக்கன்பட்டியில் பாரம்பரியமாக நடைபெற்று வருகிறது. சிறிய அளவிலான சலங்கை முதல் ஆறு பற்களை கொண்ட சலங்கைகள் என ஜல் ஜல் என்ற சலங்கை சத்தம் இங்குள்ள ஒவ்வொரு வீடுகளிலும் குடிசை தொழிலாக ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இங்குதான் சலங்கை வாங்குகின்றனர்.
ச மஞ்சரட்டு மாட்டுக்குன்னு சொல்லி சலங்கை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த தொழில் செய்கிறதுக்கு மெழுகு, குங்குளியம், விளக்கெண்ணெய், பித்தளை ஐட்டம் எல்லாமே மதுரையிலேருந்து வாங்கிட்டு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு மணி செய்ய இருபத்தி நாலு வேலை ஆகுது. இந்த வேலை பூரா நாங்கள் பார்த்து கஷ்டப்பட்டு செஞ்சு கொண்டு மதுரை, Trichy, கும்பகோணம், சின்ன சின்ன ஊர்களில், கிராமத்துகளில், கொட்டாம்பட்டி, சிங்கம்டாரி எல்லா ஊர்லேயும் ஆர்ட்ரு இருக்குது. சொன்னாங்கன்னா நாங்கள் செஞ்சு கொண்டு நாங்கள் கொடுத்துருவோம். வாங்கி கொண்டு அவங்களும் விற்றுட்டு எங்களுக்கு பணம் கொடுத்துருவாங்க. இது லோன் மட்டும் எங்களுக்கு கொடுத்தாங்கன்னா இந்த தொழிலை நாங்கள் இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தி நாங்கள் உழைக்கிறது எங்களுக்கு கிடைக்கும். இல்லாட்டி உழைக்கிறது அதை கொண்டு போய் வட்டி கட்டுறாப்புல ஆகி போயிடுது. இப்போ இந்த தொழில் வந்து இப்போ மஞ்சள்னால ரொம்ப ஃபேமஸாக ஓடிக்கிட்டு இருக்குது. இதில் வந்து ம கா காலுக்கு பரதநாட்டியம் கட்டி ஆடுற ஸ்கூல் பிள்ளைய வாங்கிட்டு போகிறாங்க. ஒயிலாட்டம் அது இதுன்னு ஆடுறவங்க அவங்க வந்து வாங்கிட்டு போகிறாங்க. பசங்க அந்த க கரகாட்டத்துகளுக்கு வாங்கிட்டு போயிடுறாங்க. மருக வந்து மஞ்சரட்டு மாட்டுகளுக்கு வாங்கிட்டு போகிறாங்க. தாயத்து, சிலம்பு, அம்மாள காயின்னு சொல்லிவிட்டு இந்த கருப்பசாமி ஆடுறவங்க, எடவாறு, பெல்ட்டு, இது எல்லா மணியும் மணி வேலைன்னு கேட்டாங்கன்னா Venkatnaickenpatti தோரஞ்சி பக்கம் வெங்கட்நாயக்கன்பட்டின்னு தான் தெரியும். யாராக இருந்தாலும் எங்கள்கிட்ட தான் வந்து கேட்டு வாங்கிட்டு போவாங்க. மற்ற கடைகளில் போய் நாங்கள் கடைகளுக்கு கொடுக்குறது கொஞ்சம் இதுவாக கொடுப்போம். எங்களை தேடி வர்ற வந்துகள்கிட்ட இன்னும் தெளிவாக பார்த்து சுத்தமாக பண்ணி கொடுப்போம். இந்த பொருள் மணி செய்யணும்னா ஃபஸ்ட்டு மெழுகுலேயே ஃபஸ்ட்டு நாங்கள் அச்சு எடுக்கணும். மெ தேன் மெழுகு, குங்குளியம், விளக்கெண்ணெய் இதை மூணையும் வேக வச்சு இது பண்ணிடுவோம். இதுக்குன்னு ஒரு மண் இருக்குது. அந்த மண் மூணு பொருள் சேர்த்து ஃபஸ்ட்டு மண்ணுலேயே அச்சு எடுத்துருவோம். உருண்டையாக உருட்டி அது சைஸ் எடுத்துருவோம். அதுக்கப்புறம் அந்த மெழுகுல நனைச்செடுத்து அதில் காது, கண், மூக்கு அனைத்து பொருளும் இருபத்தி நாலு வேலை அதிலே செஞ்சுருவோம். செஞ்சுட்டு ஒரு நூறு கிலோவுக்கு தக்கன நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணிக்குவோம். ஒரு குடும்பமே சேர்ந்து இருபத்தஞ்சி பேர் எக்ஸ்ட்ரா வேலைக்கு ஆள் சேர்த்துக்குவோம். ஆள் சேர்த்து பதினஞ்சு நாள் ஆயிரும் இந்த உற்பத்தி ஆக. அதுக்கப்புறம் பித்தாளையை காய்ச்சி இதில் உருக்கி ஊற்றிடுவோம். ஊற்றுனோடனே ஒவ்வொரு மணியும் போய் பாஞ்சிரும். அதுக்கப்புறம் அதை உடச்சி சரி பண்ணி அதை பால் ரஸ் போட்டு பசங்களை விட்டு பாலிஷ் பண்ணி கோர்த்து எந்தெந்த கடை கேட்குறாங்களோ கொடுத்துருவோம். நாங்களாக செஞ்சு வச்சுட்டு அது முடியாது. அவங்க கடையில் என்ன ஆர்டர் சொல்கிறாங்களோ அதை ஒன்றரை கிலோ, ஒரு கிலோ ஐட்டம், ரெண்டு கிலோ ஐட்டம், மூணு கிலோ ஐட்டம், அதை கோயில் ஆராய்ச்சி பண்ணி அரை கிலோலேருந்து ஐம்பது கிலோ வரைக்கும் நாங்கள் செய்வோம். கேட்டால் செஞ்சு கொடுத்துருவோம். இது எட்நூற்றம்பது ரூபா.
இதில் என்னென்ன வெரைட்டி இருக்குது அதை சொல்லுங்கள். என்னென்ன வெரைட்டி இருக்குன்னு.
ச சின்னது காலுக்கு பரதநாட்டியம் கட்டி ஆடுறது சின்ன சலங்கை. மாட்டுக்கு ஆறு பல்லு நாலு பல்லுன்னு சொல்லி பெல்ட்டில் பதிச்சு கழுத்துக்கு மஞ்சட்டு மாட்டுகளுக்கு மஞ்சட்டு மாட்டுக்கு ஃபேமஸாக பெருசு அது. அது அப்புறம் காலுக்கு டான்ஸு ஸ்கூல் பிள்ளைய போகிறதுக்கு அதுக்கு வாங்கிட்டு போவாங்க அந்த இது. அப்புறம் வேறு சிலம்புன்னு சொல்லிட்டு மதுரைக்கு வாங்கிட்டு போவாங்க அந்த சித்திரை திருவிழா அப்போ.
என்னதான் நவீன டெக்னாலஜி மூலம் பல டிசைன்களில் சலங்கைகள் தயாரித்தாலும் அது கீழே போட்டவுடன் உடைந்துவிடும். ஆனால் Venkatnaickenpatti யில் கையினால் தயாரிக்கப்படும் இந்த சலங்கைகள் என்றும் ஒலித்துக் கொண்டே இருக்கும். அதனால்தான் இங்கு தயாரிக்கப்படும் சலங்கைகள் மதுரை, Trichy உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதியாகிறது. இது மட்டுமின்றி மாடுகளுக்கு நெற்றியில் கட்டப்படும் நிலா, சங்கு, மாம்ஜு, காசு போன்ற நெத்திச்சுட்டியும் சிலப்பதிகாரத்தில் கூறப்படும் கண்ணகியின் கால் சிலம்பு வடிவத்தில் சிலம்பு, காற்சிலம்பும் இங்கு தயாரிக்கப்பட்டு சந்தைப்படுத்தப்படுகிறது. ஆர்டர்களுக்கு தகுந்தாற்போல் சலங்கைகள் மட்டுமின்றி கோயில்களுக்கு ஆலயமணி, மண்டக்கச்சம், பல்லுமணி, சோழங்கச்சம் போன்ற சலங்கைகளும் இங்கு தத்ரூபமாக தயாரிக்கப்பட்டு வருகிறது. தலைமுறை தலைமுறையாக சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் இத்தொழிலை செய்து வந்த நிலையில் தற்போது ஐந்து குடும்பத்தினர் மட்டுமே சலங்கை செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். வருடந்தோறும் வேலைவாய்ப்பு இருந்தாலும் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கவில்லை. பித்தளை, அலுமினியம் மற்றும் மூலப்பொருட்களின் விலையேற்றமும் சலங்கை தொழிலாளர்களின் வாழ்வில் ஒளியேற்றவில்லை.
Trichy மாவட்டத்தில் வெங்க துவரங்குறிச்சி பக்கத்தில் Venkatnaickenpatti கிராமத்துலேருந்து இந்த மணித்தொழில், அதாவது செல்ஃப் எம்ப்ளாய், அதான் நாங்கள் கைத்தொழில் கைத்தொழிலாக பண்ணிகிட்ருக்கோம். இந்த மணி செய்ய மணி செய்ய முப்பத்தி நாலு வேலை ஆகும். இந்த இதை நாங்கள் கஷ்டப்பட்டு உழைப்பு, கூலி, இதில் கூலி கொடுத்து கூலி ஆளுகளை விட்டு நாங்கள் செஞ்சிகிட்ருக்கோம். இது கவர்மெண்ட் எங்களுக்கு நிதி உதவி கொடுத்தா இது ரொம்ப இதை ரொம்ப நாங்கள் வி விரிவாக்கப்படுத்துவோம். இது ஆர்ட்ரு வந்து இது எங்கெங்கே நாங்கள் நாங்கள் சேல்ஸ் இது நாங்கள் எப்படி சேல்ஸ் பண்ணுறோம்னா, ஆர்டர் கொடுத்தா தான் நாங்கள் சேல்ஸ் பண்ண முடியும்.
சேல்ஸ் பண்ணுறோம்.
பரதநாட்டியம், கரகாட்டம், ஒயிலாட்டம் மற்றும் நாட்டுப்புற நடனங்களிலும் வீடுகளிலும் வளர்க்கும் ஆடு மாடுகள் மற்றும் காளைகளுக்கு கட்டும் சலங்கைகளை முப்பத்து நான்கு வகையான வேலைப்பாடுகளுடன் தயாரித்து வருகின்றனர். இவர்களது சலங்கை தொழிலை மேம்படுத்தி அவர்களது வாழ்வாதாரத்தை உயர்த்த அரசு மானியம் வழங்கினால் தொழிலாளர்கள் வாழ்வில் சலங்கை ஒலி போன்ற பிரகாசத்தை கொண்டு வர முடியும்.